எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும். அண்ணா, நாட்டு குதிரைகளை காப்போம். அண்ணா, நாட்டு குதிரை தாய் ஒன்று, அதனுடைய குட்டி ரெண்டுமே விலைக்கு வந்திருக்குதுண்ணே. திருநெல்வேலி மாவட்டம். பாருங்க, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாய். 10 சுழி சுத்தம்ண்ணே, ராஜா சுழியோடு இருக்குது. வண்டி பழக்கம் உள்ள குதிரை, கை கால் நல்லா இருக்கு, நல்ல குணத்தில் உள்ள குதிரை. பக்கம் நிற்கிறது அதனுடைய குட்டி. இது ரெண்டுமே விலைக்கு வந்திருக்குது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது அதனுடைய குட்டி பாருங்கள், தனியாக வீடியோ எடுத்திருக்கேன். இது அதனுடைய குட்டி, இது ஆண் குட்டி. இதுவும் 10 சுழி சுத்தன்னு தவமணி சுழியோடு இருக்குது. இந்த குட்டியும் இதனுடைய அம்மாவும் ரெண்டுமே விற்பனைக்கு வந்திருக்கு. ரெண்டுமே விலை 30,000 ரூபா சொல்கிறாரு. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்குது. அவருடைய செல் நம்பர்லேருந்து முழு அட்ரஸையும் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். யாருக்காவது வேணும்னா நீங்கள் அவருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. அவருடைய முழு அட்ரஸும் ஸ்க்ரீனில் இருக்குது. குதிரை எந்த இடத்துல இருக்குது, எந்த ஏரியாவில் இருக்குங்கிற வரைக்கும் அதில் இருக்குது. இப்போ எல்லா அட்ரஸையும் உங்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக தான் அவங்க அட்ரஸையே வாங்கி இதில் போட்டிருக்கேன். நீங்களே நேரில் ஃபோன் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.